Hello friends, welcome to Sheejusvlog. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வீட்லேயே ஹோட்டல் ஸ்டைல் தந்தூரி, அதாவது கிரில் சிக்கன் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. நாம் வந்து இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு 4 லெக் பீஸ் எடுத்துருக்கேன். இதை நல்லா கோடு கோடாக போட்டுக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணி எடுத்து இப்போ நம்ம இதை வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கடையிலே கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம இதை மேரினேட் பண்ணலாம். அட்லீஸ்ட் ஒரு 4 ஹவர்ஸ் வந்து நம்ம மேரினேட் பண்ணலாம். ஓவர் நைட் மேரினேட் பண்ணி வச்சுருந்திங்கன்னா, ஊற வச்சிங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எனி ஆயில், உங்களுக்கு தேவையான எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நார்மல் மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பொடி வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கலர்ஃபுல்லான ஒரு இது கிடைக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது மஞ்சத்தூள் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், பட் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த கலரை எடுத்து கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதாவது ஒரு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ பக்கம் இருக்குது. ஸோ அதனால தான். அப்புறம் மிளகுத்தூள், நம்ம பெப்பர் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு 1/2 டீஸ்பூன். அப்புறம் நான் தந்தூரி சிக்கன் மசாலா அந்த பொடி வாங்கியிருக்கேன், அதை வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் சேர்க்குற மசாலாலேயே உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைல் ஃப்ளேவர் கொடுத்துரும். இப்போது ஒரு 1/4 கப் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு லெமனில், ஒரு பெரிய லெமனாக இருந்ததுன்னா ஒரு அரை லெமன் ஜூஸ் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் 1 முழுசும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் காஷ்மீரி சில்லி பொடி வந்து முன்ன சேர்க்கல, நான் இப்போ சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா மசாலா வந்து இதாக இருக்கும். இது மசாலாலேயே உப்பு காரம் எல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த சிக்கனை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அதாவது அந்த கோட்லேயெல்லாம் உள்ளே நல்லா ஸ்டஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஊறி வரும்போது உள்ள சிக்கன் வந்து அவ்வளோ ஜூஸியாக, அவ்வளோ டேஸ்டியாக, டெண்டரிங்காக இருக்கும். நல்லா இதில் வந்து நல்லா மேரினேட் பண்ணிக்கோங்க. ஓவர் நைட் மேரினேட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் முன்னையே சொன்னேன். நான் வந்து ஒரு 4 to 5 hours நான் வந்து வச்சுருந்தேன். இதை வந்து நல்லா சிக்கனை ஃபுல்லாக எல்லா சிக்கன்லேயும் நல்லா படும்படி மேரினேட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அப்படி இருக்குது மசாலா. பார்க்குறக்கே நமக்கு வந்து டெம்ட் ஆகும், அந்த அளவுக்கு இருக்குது மசாலா. இது கண்டிப்பாக ஹோட்டல் ஸ்டைல் மாதிரியே இருக்குங்க. நீங்கள் வெளியே போய் சாப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போ நான் கொஞ்சமாக மல்லி இலை, புதினா இலை தூவி அப்படியே நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நாம் வந்து இதை என்ன பண்ணணும்னா, ஒரு 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம இப்போ எடுத்துட்டோம். நல்லா மேரினேட் ஆகிருக்கு. இப்போ ஒரு இரும்பு தவா எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு வந்து இப்போது அவன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து என்கிட்ட அவன் இல்லை, ஸோ நான் வந்து இரும்பு தவா எடுத்திருக்கேன். இரும்பு தவா உங்களுக்கு பெஸ்ட்டுங்க. அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ அதில் வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சிக்கனை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு சைடுமே உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் குக் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இதை குக் பண்ணி எடுக்கணும். ஏன்னா நமக்கு உள்ளேயும் நல்லா குக் ஆகணும், அவுட்ரு லேயரும் நல்லா வரணும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நான் மூடி வச்சுக்கிட்டேன். இப்போ நல்லா இது ஒன் சைட் குக் ஆகட்டும். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்குறீங்க பாருங்கள், நல்லாவே குக் ஆகிருக்கு. நமக்கு பார்த்தாலே தெரியுது. நான் வந்து மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி தான் குக் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல சூப்பராக வந்து எல்லா இடமும் குக் ஆகி வந்திருக்கும். இப்போ ஒன் சைடு வந்து நமக்கு குக் ஆகிடுச்சு. இனி ஒரு செகண்ட் சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்படியே நம்ம மெல்ல மெல்ல திருப்பி இதை வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. சூப்பராக அட்டகாசமாக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது தந்தூரி மசாலா இல்லைன்னா, இன்கேஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து மல்லித்தூள் மிளகாத்தூளை வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா குக் ஆகும். அதில் வந்து அந்த டேஸ்ட் நமக்கு வரும். இப்போ பாருங்கள், நான் அதர் சைட் திருப்புறேன். பாருங்கள் எப்படி சூப்பராக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சுங்க. சொல்லும் போதே எனக்கு டெம்ப்ட் ஆகுது, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு இதுக்கான ஒரு ஸ்மோக்கி ஸ்மெல் கொடுக்கணும் இல்லையா? நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு ஒரு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் ஆச்சு. ஆக்சுவலி நான் இந்த 2 லெக்கை வந்து குக் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு 30 to 35 minutes ஆச்சு. ஏன்னு கேட்டால் நான் ரொம்ப ஸ்லோ குக் தான் பண்ணேன். ஏன்னா நல்லா குக் ஆகணும் இது அப்படிங்கிற காட்டிக்கு நான் மெல்லமாக அதில் தீயில வச்சு சூப்பராக ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக குக் ஆயிருந்தது. நல்லா ஜூஸியாகவும் இருந்தது பார்க்குறதுக்கே. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு வந்து நமக்கு வந்து இந்த ஸ்மெல் வேணும் இல்லையா? அதில் வந்து தந்தூரி அடுப்பில் வைப்பாங்க நம்மளோட அந்த சிக்கனை. ஸோ நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டேன்னா கொஞ்சமாக நான் வந்து இந்த மாதிரி நெருப்பில் காட்டி எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்து நமக்கு அந்த ஸ்மெல் வந்து நல்லா கிடைக்கும். அதனால தான் இப்போ நான் எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணிவிட்டு ஒரு சார்கோலை நல்லா சூடு பண்ணி அதை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த மாதிரி நான் வந்து புகை வச்சுக்கிறதுக்காக, அதாவது அந்த ஸ்மெல்லு வரும் இல்லைங்களா, அதுக்காக தான். செம்மையாக வந்திருந்ததுங்க. அவ்வளோ அட்டகாசமாக அந்த எப்படி நம்ம ஹோட்டலில் போய் சிக்கன் வாங்கி சாப்பிடுவோமோ, அந்த தந்தூரி வாங்கி சாப்பிடுவோமோ அதே லெவலில் அப்பா செம்மையாக இருந்தது. சொல்லவே முடியல. பாருங்கள், நான் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நான் இப்போ இதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது கூட மயோனஸும் நான் சாஸும் வச்சுக்கிட்டேன். மயோனஸ் ஹோம்மேட் மயோனஸ் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக குக் ஆகிருக்குன்ட்டு. அவ்வளோ சூப்பராக குக் ஆயிருந்தது. டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.